ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய வயிறு ஓர் எருக்குழி. உலகத்தில் இருக்கின்ற சர்வ சராசரங்களும் ஆகாரமில்லாமல் வாழ்ந்திருக்க முடியாது. அதாவது சஸ்யாதிகள், அதாவது தாவர இனங்களில் நாம் உண்டாக்கி வருகிற மரம், செடி, கொடி முதலிய தாவர இனங்களுக்கு நாம் எரு சேகரிக்கிறோம் அல்லவா? அது எப்படி என்றால், நாம் ஒரு குழி தோண்டி அதில் பற்பல பொருட்களையும் சேகரித்து கொண்டு வந்து போடுகிறோம். அவை குழியில் போட்டபடியே இருக்குமேயானால் அவை எரு ஆகுமா? எரு ஆகாது. எனவே அவை எரு ஆவது எப்படி எனில், மேற்சொன்ன எருக்குழியை மூடி வைத்து சில நாட்கள் செல்லும்போது அதில் போட்ட பொருட்கள் குமுறி அழுகி ஜீரணித்து கெட்டு எருவாகிறது. அந்த எருவை எடுத்து தாவரங்களுக்கு ஆகாரமாக கொடுக்கிறோம். அப்படியே நமக்கும் வாழ்ந்து வருவதற்கு எருவாகிற ஆகாரம் வேண்டும். அந்த எரு சேகரிக்கிறது எப்படியென்றால், மேல் சொன்ன தாவரங்களுக்கு வேண்டி எந்த விதத்தில் எரு உண்டாக்குகிறதோ அந்த விதத்தில் எரு உண்டாக்குகிறதற்குள்ள ஓர் எருக்குழியாகும் இக்காணுகின்ற நம் வயிறு. எருக்குழியான இந்த வயிற்றில் பலவித பொருள்களும் போட்டு வைக்கிறோம். அவையெல்லாம் குமுறி அழுகி ஜீரணித்து கெடுகின்றன. அப்படி ஜீரணிக்காவிட்டால் அதற்கே அஜீரணம் என்று சொல்லுவது. அஜீரணம் என்றால் ஜீரணம் இல்லாமை, ஜீரணம் என்றால் அழுகி கெடுகிறதேயாகும். அப்படி அழுகி கெடாவிட்டால் பல நோய்களும் உண்டாகின்றன. ஆகையினால் மேல் சொன்னபடி நம் வயிறு ஓர் எருக்குழியாகும். ஆத்ம வணக்கம்.